ஆண்டவராகிய தேவன் இந்த மாசத்தில் உனக்கு தருகிற வார்த்தை, உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறது? உன் துக்க நாட்கள் முடிந்து போயின என்று ஆண்டவராகிய தேவன் நம்முடைய திருச்சபைக்கு, ஒவ்வொரு திருச்சபைக்கும் வார்த்தை தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி நீ துக்கத்தை, இனி நீ மனவேதனையை காண மாட்டாய் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம், அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஏசாயா அறுபது இருபது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். அது சூரியனை போலவும் சந்திரனை போலவும் அவர் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். இதனுடைய பிரதிபலத்தின் நிமித்தம் இனி இருள் உனக்கு உண்டாவது இல்லை என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். பகல் சூரியன் வெளிச்சம் தருகிறது, இரவில் சந்திரன் வெளிச்சம் தருகிறது. ஆனால் பகலிலும் இரவிலும் சூரியன் தருகிறதற்கு மிகுதியாக, சந்திரன் தருகிறதற்கு மிகுதியாக நமக்கு வெளிச்சம் தருகிறவராய், நமக்கு ஆறுதல் தருகிறவராய் நம்முடைய இயேசு நம்மத்தியில வீற்றிருப்பார். அதன் நிமித்தம் இனி உனக்கு இருள் உண்டாவதில்லை. அதுதான் இனி உனக்கு துக்க நாட்கள் உண்டாவதில்லை. உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் சூரியனாகவும் சந்திரனாகவும் நமக்கு பிரகாசிக்க வேண்டுமானால் அவர் பிரகாசிக்கிற பிரகாசத்தின் வெளிச்சம் நம்முடைய இதய கண்கள் காணப்படும் வேண்டுமானால், எலியா எலிசாவை பார்த்து சொன்னான், உனக்கு என்ன வேணும் என்று கேட்டான். என்ன வேணும் என்று அவன் சொன்னான், வேற என்ன கேட்க போறேன் ஆண்டவரே? அவனுடைய ஊழியக்காரனை அவ்வளவு கனப்படுத்துகிறான். ஆண்டவரே, உம்மிடம் வேற என்ன கேட்பேன்? நீர் செய்த கிரியையில ரெட்டிப்பான கிரியையை நான் செய்ய வேண்டும் என்று அந்த வரத்தை தாங்கன்னு கேட்டான். அப்ப அந்த ஊழியக்காரன் சொன்னா, எலிசாவே, என்னுடைய தோளில் இருக்கிற துண்டு வஸ்திரம் கீழே விழுகிறதை வருகிறதை நீ கண்டு அதை எடுத்தால் இந்த இரட்டிப்பு வஸ்திரம், அது இரட்டிப்பு வரம் உனக்கு உரியது என்று சொன்னான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனையோ ஜனங்கள் இந்த எலியாவையும் எலிசாவையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த எலிசாவை பரிகாசம் அடித்தார்கள். இந்த எலிசாவை நிந்தித்தார்கள். உன்னுடைய எஜமான், உன்னுடைய ஊழியக்காரன், உன்னுடைய ஆண்டவன் எடுத்துக்கொள்ளப்படுகிறானாம், நீ என்ன செய்ய போற, இனி பிச்சையா எடுக்க போகிற என்கிற விதத்தில் பரிகாசம் அடித்தார்கள். ஆனால் எலிசா எதையுமே அசட்டை பண்ணவில்லை, சேட்டை பண்ணவில்லை, அதை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. அவனுடைய லக்கு பூரா, அவனுடைய லக்கு பூரா என்னுடைய எஜமானாகிய, என்னுடைய வேலைக்காரனா, என்னுடைய ஊழியக்காரனாகிய என்னுடைய ஆண்டவன் செய்ததை என் தேவன் என் கூட இருந்து ரெட்டிப்பாக செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவனுடைய பாதத்தில் அடங்கியிருந்தான். இப்பொழுது இந்த ஊழியக்காரனை பார்த்து சொன்னபோது, லேசான காரியம், என் சரீரத்தில் ஆண்டவர் போட்ட வஸ்திரம் அது கீழே வரும்போது அதை எடுப்பதற்கு நீ தகுதியாக, அதை காண்பதற்கு உனக்கு இதயக்கண் திறக்கப்பட்டிருந்தால் கிடைக்கும் என்று சொல்லி ஆசீர்வதித்து விட்டு போனான். இந்த இடத்தை நல்லா சிந்திக்கணும், யோசிக்கணும். செய்தியில் இல்லாத பாட்டு, ஆமேன். இன்றைய வாக்குத்தத்தத்தில் இல்லாத பாட்டு வாக்குத்தத்தமா தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எஜமான் எந்த இடத்துக்கு போனானோ அந்த இடத்தில் அவன் இருப்பான். நீ இருந்துக்க நான் வாரேன்னு சொன்னா கூட அவன் கேட்கல, நான் வந்தே தீர்வேன் என்று விடாபிடியாய் பிடித்தான். இந்த எலியா எலிசாவை அழைத்த போது அவனுக்கு கழுத்துல ஒரு துண்டை போட்டு, வஸ்திரத்தை போட்டு அழைத்தான். இருந்தது அத்தனையும் இருந்தது அத்தனையும் அவன் அவனுக்குன்னு வச்சிருந்த ஏறு ஏறு ஏறை வெட்டி விறகாய் வைத்து மாடை வெட்டி பலியிட்டு கொண்டு வந்தான். சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த எலிசா எலியாவின் தோளில் இருந்த துண்டை காண்பதற்கான இருதய பாக்கியம் உள்ளவன் ஆனபடியினால் எலிசா ஏழு அற்புதம் சாரி எலியா ஏழு அற்புதம் செய்தான், எலிசா பதினாலு அற்புதம் செய்தான்.
சிந்தித்து பார்க்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எலிசாவுக்கு எலியாவுக்கு கர்த்தர் மறைப்பொருளாக அல்ல, சந்திரனாக அல்ல, சந்திரன் போய் இருட்டாக, சாரி சூரியனாக அல்ல, சூரியன் போய் இருட்டாக சந்திரனாக அல்ல. எலியாவுக்கு எப்படி சூரியனை போல சந்திரனை போல இரவும் பகலும் பிரகாசத்தை கண்டானோ, அந்த இயேசு எலிசாவுக்கு சூரியனை போல சந்திரனை போல பிரகாசிக்கிற தேவனை தரிசித்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார், இனி உனக்கு சூரியன் அல்ல, இனி உனக்கு சந்திரன் அல்ல, நானே உனக்கு இரவும் பகலும் வெளிச்சமாயிருப்பேன். இனி உனக்கு இருள் இல்லை, இந்த இருள் இல்லை, உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. இனி உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமான நாள் தான் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். ஒன்றே ஒன்று, ஆண்டவராகிய தேவன் ஆண்டவராகிய தேவன் உனக்கு இரவும் பகலுமா வெளிச்சமாய் இருக்கிறதை உன்னுடைய மனக்கண் கண்கள் கண்டால். ஹல்லேலூயா. இது நிசாரமான ஆசீர்வாதம் அல்ல, அசட்டாயான ஆசீர்வாதம் அல்ல. பரத்திலிருந்து கர்த்தர் ஈவாக தருகிற ஆசீர்வாதம் சூரியனுடைய வெளிச்சம் அல்ல, சந்திரனுடைய வெளிச்சம் அல்ல. இது சந்திரன் பல நேரம் இருட்டுகளை கொண்டு வரும், அமாவாசையை கொண்டு வரும். சூரியன் மழை நிழல் மணலுடைய மேகம் வரும்போது, கருமேகம் வரும்போது சூரியன் மறைக்கப்படுகிறது. இன்று உலகத்தில் வீசப்படுகிற சுடரொளி ஆகிய சூரியனுக்கும் மறை உண்டாகிறது, சந்திரனுக்கும் மறை உண்டாகிறது. ஆனால் என் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தன், அகிலத்தையும் சிருஷ்டித்த தேவன், அண்ட சராசரத்தையும் உருவாக்கின தேவன், ஒருபடி மண்ணிலே உருவாக்கப்பட்ட உன்னையும் என்னையும் உருவாக்கப்பட்ட கர்த்தராகிய தெய்வம் உனக்கு வெளிச்சமாயிருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே இருள் இல்லை, நம்முடைய வாழ்க்கையிலே இனி இருளை காண மாட்டோம். கர்த்தராகிய தேவனுடைய சந்தோஷத்தை காணுவோம் என்று வாக்கு தருகிறார். அந்த வெளிச்சத்தை காண்பதற்கு நம்முடைய இருதயம், நம்முடைய இருதயத்தின் மனக்கண்கள் திறக்கப்பட்டிருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் இந்த ஒன்றாம் தேதி காலையிலே பரத்திலிருந்து வார்த்தை தருகிறார். நான் உனக்கு சூரியனை போல அல்ல, வேதம் சொல்லுகிறது. சரி, இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும். பாருங்க, இனி உனக்கு சூரியனை போல, அதாவது ஆண்டவர் படைத்த இந்த சூரியன் சூரியனுடைய சுடரொளியை போல அல்ல, ஆண்டவர் படைத்த இந்த சந்திரனுடைய சுடரொளியை போல அல்ல.
உன்னுடைய மனக்கண்கள் திறக்கப்படுமானால், உன்னுடைய மனக்கண்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுமானால், உன்னுடைய மனக்கண்கள் ஆண்டவருடைய சித்தம் என்பதை என்ன என்பதை அறியுமானால், உன்னுடைய மனக்கண்கள் ஆண்டவருடைய ஆண்டவருடைய வழி இன்னதென்று அறியுமானால் உனக்கு இனி துக்க நாட்கள் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறது? விசுவாசிக்கிறவங்க ஒரு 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 கரந்தட்டு கொடுக்கலாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவு மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்தது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அன்று மோசே நடத்தி கூட்டி கொண்டு வந்தபோது அன்று மோசே நடத்தி கூட்டி கொண்டு வந்தபோது தவறுகள் செய்தார்கள், தவறுகள் செய்தார்கள், குற்றங்களை செய்தார்கள். ஆனாலும் பாலும் தேனும் ஊறிய கானான் தேசமாகிய பரம தேசத்தை அவர்கள் அடைகிறது வரைக்கும் கர்த்தரே கூட இருந்து, கர்த்தரே சூரியனாகவும் கர்த்தரே சந்திரனாகவும் அவர்களுக்கு வெளிச்சமும், அவர்கள் எவ்வளவோ பாலைவனத்தில் தூசிகள் அழுக்குகள் அவர்களுடைய சரீரத்தில் பட்ட பிறகோ, அவருடைய வஸ்திரத்தில் பட்ட பிறகோ, எத்தனையோ மைல் தூரம் பாதரட்சியை போட்டு நடந்த பிறகோ அவரே அவர்களுக்கு வெளிச்சமாய் இருந்ததினால் சூரியன் இனி அவர்களுக்கு இல்லாமலும் சந்திரன் அவர்களுக்கு இல்லாமலும் அவர்களுடைய மனக்கண்கள் ஆண்டவருடைய அற்புதத்தை காணும்படியாக அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் எல்லா ஜனங்களுக்கும் தலைவனாயிருந்த மோசே இயேசுவை மனக்கண்ணிலே காணும்படியாய் இருந்தபடியினால் இருந்தபடியினால் அவருடைய வஸ்திரம் பழையதாகவும் இல்லை, அவருடைய பாதரட்சை தேஞ்சு போகவும் இல்லை. அவ்வளவு கிருபையினால் நடத்தி வந்தார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் மோசேக்கு மட்டுமல்ல அபிஷேகம், மோசேயை சார்ந்த அத்தனை பேருக்கும், மோசே நடத்தின அத்தனை பேருக்கும் அபிஷேகம் பண்ணப்படுகிறது நிமித்தம் நீயும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனக்கண்ணினால் காணுமார் காணும்படியான இரக்கத்தை பெற்றிருந்தால் அவருடைய வெளிச்சத்தை காண, அவருடைய தரிசனத்தை காண, பிரத்யட்சமான அவருடைய சத்தத்தை கேட்க, ஒளியை கேட்க உன்னுடைய மனக்கண்கள் திறக்கப்படுமானால் உன் வாழ்க்கையில துக்கம் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அறுபதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை ஒரு விசை வாசிப்போம்.
ஏசாயா அறுபது பத்து. அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி அவருடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்குவேன். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவற்றினால் மனிதனை மனிதனை தண்டிக்கும் மிதாட்டினால் மிலாட்டினால், அதாவது தண்டனையினால் அவர் தண்டிக்கப்பட்டு அவர்களை வாதித்த போதும் துன்பப்படுத்தின போதும் மோசேயோடு இருந்து அவர்களை நடத்தும் போது ஆண்டவருடைய கிருபை மாறாமல் இருந்தது. ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திருக்கலாம். ஒருவேளை ஆண்டவராகிய தெய்வனை புறந்தள்ளுகிற காரியங்களை செய்திருக்கலாம். ஆண்டவராகிய தெய்வத்தை நீங்கள் முன்னிறுத்தாமல் எதையோ செய்திருக்கலாம். உங்கள் தொழிலிலே, உங்கள் ஊழியத்திலே, உங்கள் சுவிசேஷத்திலே, உங்கள் எந்த காரியத்திலும் செய்திருக்கலாம். அதனால் அவர் மிலாட்டினால் அவர் தண்டித்தாலும் அவர் தண்டித்தாலும் ஆண்டவராகிய தெய்வம் இந்த திருச்சபையில் இருக்கிற உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. ஹல்லேலூயா. இப்படி தண்டித்தது உண்மைதான், அவர் நம்மை நெருக்கினது உண்மைதான், அவர் நமக்கு புறஜாதிகளிடம் ஒப்பு கொடுத்தது உண்மைதான், ஐயோ அழுதது உண்மைதான், வேதனைப்பட்டது உண்மைதான், துக்கப்பட்டது உண்மைதான், ஆறுதல் இல்லாமல் அலைந்தது உண்மைதான். எப்படி இருந்தாலும் இந்த மாசம் கர்த்தர் உனக்கு உன்னுடைய துக்க நாட்களை மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உன் கர்த்தர் உனக்கு கிருபையை தந்து இரக்கத்தினால் உன்னை பாதுகாத்து உன்னை உன்னை உன் துக்க நாட்களை முடிந்து முடிந்ததென்று பாதுகாத்து உன் துக்க நாட்களை முடித்து உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். ஹல்லேலூயா. ஆழமான சத்தியம் எலியா எலிசா பார்ட்டில கொண்டு வரல, கர்த்தர் சொல்லு என்று சொன்ன வார்த்தை. ஹல்லேலூயா. ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினது ஆழமான ஆவிக்குரிய சத்தியம். இது ஆண்டவராகிய தேவன் நமக்கு உலகத்துக்கும் சேர்த்து தருகிற வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை வாசிக்க கேட்போம். பதினெட்டிலிருந்து இருபத்தி. இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்படாது, கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை இரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்வாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய உன்னுடைய எல்கைக்கு உட்பட்ட உன்னுடைய எல்கைக்கு உட்பட்ட இடம் இனி சபிக்கப்பட்ட இடம் இல்ல, இனி சபிக்கப்பட்ட இடமில்ல, பிசாசு ஆளுகை செய்கிற இடமில்ல. உன்னுடைய வீடு, உனக்கு உட்பட்ட தேசம், உன்னுடைய தொழிலாயிருக்கலாம், எந்த காரியமா இருந்தாலும் இது சபிக்கப்பட்ட தேசம் இல்ல, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேசம் என்று பெயர் பெறுவாய் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். ஹல்லேலூயா. பத்தொன்பது, இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமா வெளிச்சமா இராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். நமக்கு நேற்று காலையில ஆண்டவராகிய தேவன் தந்த வார்த்தை, ஆண்டவர் செய்த தாவீதுக்கு செய்த உடன்படிக்கையை நம்ம திருச்சபைக்கு அதே உடன்படிக்கையை தந்து அவனும் அவனுடைய சந்ததிகளும் விழுந்து போக மாட்டார்கள், நரகத்துக்கு போகிறதுக்கு தப்புவிக்கப்படும் என்று சொன்ன அதே உடன்படிக்கைக்கு ஒத்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்முடைய திருச்சபைக்கு தருகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இனி சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் இனி மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்தது. இந்த ரெண்டு வார் வசனத்திலும் நித்திய காலம் வரைக்கும் அவன் சந்ததியும் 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 வர நீ ஆண்டவராகிய தேவனுடைய வெளிச்சத்தை உன்னுடைய மனக்கண் காணுவதற்கு நீ ஆயத்தப்பட்டிருந்தால், அதற்கு நீ ஆயத்தமாயிருந்தால், அதற்கேற்ற சுவிசேஷத்தை செய்தால், அதுக்கேற்ற காரியத்தை செய்தால், அதற்கேற்ற நன்மைகளை செய்தால், அதற்கேற்ற மகத்துவத்தை செய்தால், நிச்சயமா உன்னுடைய சந்ததியும் சந்ததியும் சந்தானம் வரைக்கும், அதாவது நித்திய காலம் வரைக்கும் கர்த்தருடைய வெளிச்சம் உங்களுக்கு பிரகாசமாயிருக்கும். நமக்கு அது ஒரு நாளும் குறைபட்டு போகாது. கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார் என்று உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போயிற்று என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். விசுவாசித்தவர்கள் மட்டும் ரெண்டு கரத்தை வானத்துக்கு நேர அவசத்தை மூன்று அல்லேலூயா சொல்லலாமே. இருபத்தி ஒன்னாவது வசனம், உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமி சுதந்திரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி நான் மகிமைப்படும்படி என் கரங்களினால் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள். நல்லா புரியணும். அருமையான வாக்குத்தத்தங்கள். ஆண்டவராகிய தேவன் நித்திய காலம் வரைக்கும் பாருங்க, உன் ஜனங்கள், உன்னுடைய பிள்ளைகள், நம்முடைய சபையில ஆண்டவர் எனக்கு தந்த ஜனங்கள். ஹல்லேலூயா. உங்களை எடுத்துக்கொண்டால் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு தந்த உங்க குடும்பங்கள், என்னுடைய குடும்பம், எனக்கு என்னுடைய எனக்கு கர்த்தர் தந்த பிள்ளைகள் ஆகிய இந்த குடும்பத்துல ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்கள் என்றால் என்றால் என்றைக்கும் நீதிமான்களும் உன்னுடைய சந்ததியும் சந்தானமும் நீதிமான்களாக காக்கப்படுவார்கள் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். என்று என்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கும் குடிகளும் என்னைக்கும் அவருடைய பூரண வயசு காலம் வரைக்கும் நித்திய காலம் வரைக்கும் உன்னுடைய ச-, உன்னுடைய சந்தனம் சந்தானமும் உன்னுடைய உன்னுடைய வாரிசும் உன்னுடைய பிள்ளைகளும் நிச்சயமா பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் ஆண்டவராகிய தேவன் உனக்கு தருகிற, ஆண்டவராகிய தேவன் உனக்கு சுதந்திரமா தந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுதந்திரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும். ஹல்லேலூயா. இப்படி சுதந்திரிக்கிற பிள்ளைகள் கர்த்தரால் நாட்டப்பட்ட விருட்சம் போல இருப்பார்கள். கர்த்தரால் நாட்டப்பட்ட கிளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் இயேசு என்கிற கொடியில, அந்த கொடியில, அதாவது செடியில கொடியாக கிளையாக படர்ந்து வருகிற பிள்ளைகளைப் போல இயேசுவோடு சேர்ந்திருப்பார்கள் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார். எது போல நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளாயிருப்பார்கள். மொத்தத்தில் சொன்னா தீர்க்கதரிசிகளும் தேசத்தை ஆளுகை செய்கிறவருமாய், அதாவது ராஜாக்களும் மந்திரிகளுமாய் ஆசாரியர்களுமாய் நம்முடைய சந்ததிகள் இருக்கும் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. இருபத்தி ரெண்டு. அப்படி ஆண்டவர் நம்முடைய சந்ததியை நடத்தும் போது, நம்மளை நடத்தும் போது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஐயோ ஒண்ணுமில்ல, தாழ்த்தப்பட்டிருக்கிறேன், ஆசீர்வாதத்தை காணாத இருக்கிறேன், பெரிய வார்த்தைகளை தந்திருக்கிறாரே, என்னுடைய பிரச்சனை என்னைக்கு தீரும், என்னுடைய உபத்திரவம் என்னைக்கு தீரும், என்னுடைய கடன் பிரச்சனை என்னைக்கு தீரும்னு சொல்லி கொண்டிருக்கிற உனக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தை தருகிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க மட்டும் பன்னிரெண்டாவது வசனத்தை ஒன்று வாசிங்க பாப்போம். விசுவாசிக்காதவங்க வாசிக்காதீர்கள். பன்னிரெண்டு, உன்னை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் அழியும் என்று கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். உன்னை அபிஷேகம் பண்ணி, உன்னை ஆயத்தம் பண்ணி, உன்னை அளவிட முடியாம ஆண்டவருடைய கிருபையில் வைத்திருக்கிற உன்னை சேவிக்காத மனுஷன், சேவிக்காத மனுஷ தேசம், உன்னுடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படியாத தேசம் சபிக்கப்பட்டு போகும் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் அழியும், அந்த ஜாதிகள் நிச்சயமாய் பாழாய் போவான். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு வைத்திருக்கிற தேவ பிள்ளைகளை தேவ பிள்ளைகளை கனப்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்தில் எலிசா எலியாவை கனப்படுத்தினது போல படுத்தாம கேயாசியை போல கனவீனப்படுத்தினால் நிச்சயமாகவே நிச்சயமாகவே அழிந்து போவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அபிஷேகம் அபிஷேகம் பண்ணப்பட்ட உன்னையும் என்னையும் கனவீனப்படுத்துகிறவர்கள் இல்லை, கன கனவீனப்படுத்தி துன்பப்படுத்துகிறவர்கள் உன்னுடைய உபதேசத்தை கேட்டு உன்னை சேவிக்காத ஜனம் அழிந்து போவார்கள். நீயோ ஆண்டவருடைய நித்திய வெளிச்சத்தில் அனுதினமும் பிரகாசித்துக் கொண்டிருப்பாய்.